Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை ஒன்று யோவான் ஐந்து பதினெட்டு. தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று அறிந்திருக்கிறோம். தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான், பொல்லாங்கன் அவனை தொடான். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவனால் பிறந்த நாம் பாவம் செய்யக்கூடாது. நாம் தேவனை அறியாத போது நாம் பாவம் செய்திருப்போம். ஆனால் இப்போது நாம் அப்படி இல்லை. நாம் தேவனுடைய இரட்சிப்பில் இருப்பதால் நாம் பாவம் செய்யாதபடி தன்னை தான் காத்து கொள்ள வேண்டும். நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்று உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறதென்றும் அறிந்திருக்கிறோம். நாம் தேவனால் உண்டாயிருப்பதால் உலகம் முழுவதும் நமக்கு விரோதமான காரியங்களை செய்வார்கள். ஆனால் தேவனுடைய இரட்சிப்புக்குள்ளாக இருக்கும்போது எந்த ஒரு பொல்லாத தீங்கும் அணுகாதபடி காத்து கொள்வார். அன்றியும் நாம் சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்றும் அறிவோம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எண்ணப்பட்ட சத்தியம் உள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம். இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார். தேவனுடைய சத்தியத்தில் நிலைத்திருக்கிற நம்மை எதுவாக இருந்தாலும் அசைக்க முடியாது. தேவனுடைய சத்தியத்தில் இருக்கிற நமக்கு எப்பொழுதும் தேவனுடைய பாதுகாப்பு இருக்கும். நம்முடைய ஒவ்வொரு செயல்களிலும் தேவன் இருந்தால் நாம் நினைக்கிற காரியம் எதுவாக இருந்தாலும் அது நடக்க தேவன் நமக்கு உதவியாக இருப்பார். தேவனுடைய சத்தியத்தை அறிந்திருக்கிற நாம் பாவம் செய்யாமல் அவருடைய கட்டளைகளை காத்து கொள்ள வேண்டும். நாம் பாவம் செய்யாமல் இருந்தால் தேவனுடைய ஆசீர்வாதமான அவருடைய கிருபைகளால் நம்மை வழி நடத்துவார். அவருடைய இரக்கங்களால் நம்முடைய எல்லா தடைகளையும் மாற்றுவார். நாம் பாவம் செய்யாமல் இருந்தால் பரலோக ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்வோம். தேவனுடைய அன்பை நாம் பெற்று அவருடைய மகிமையில் நம்மை வழி நடத்துவார். ஆமேன்.